வணக்கம், Vasudevan, Coolking U P V C Windows and Doors. ஒரு சின்ன முதலீடு, அதாவது ஒரு மூணு லட்சம் ரூபாய் முதலீடு செய்து மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு தொழில் Coolking U P V C Windows and Doors. எப்படி மூணு லட்ச ரூபா முதலீடு போட்டால் இன்னைக்கு வேற எந்த தொழிலையும் ஒரு லட்ச ரூபாய் லாபம் சம்பாதிக்க முடியாது. ஆனால் Coolking U P V C Windows and Doors நீங்கள் விற்பனையில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் மூணு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணீங்கன்னா உங்கள் பகுதியில் நமது Coolking U P V C நிறுவனம் ஒரு ஷோரூம் அமைச்சு கொடுத்து ஒரு சேல்ஸ் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த சேல்ஸ் ட்ரைனிங் எப்படி அதை விற்கணும், என்ன விலைக்கு விற்கணும், என்ன மாதிரி மாடல்கள் வந்தால் என்ன விலை கோட் பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சப்போர்ட் கொடுப்போம். நீங்கள் உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய அந்த கட்டுமானம், வீடு, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸு, அப்பார்ட்மெண்ட்டு, இண்டஸ்ட்ரியலு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து இந்த யூபிவிசி விண்டோ தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த ஆர்டரை எடுத்தீங்கன்னா நமது தொழிற்சாலையில் அதை தயாரித்து நம்ம டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி கொடுத்து ஃப்ரீயாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் ரொம்ப நிறைவான லாபமாக இருக்கும். அப்போது இன்னைக்கு எத்தனையோ தொழில், எத்தனையோ பிரான்சைசி தொழில் இருக்கு, எத்தனையோ தொழில் வாய்ப்புகள் இருக்கு. அதில் எல்லாமே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இதில் வந்து எந்த ரிஸ்க் ஃபேக்டரும் கிடையாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மூணு லட்சம் ரூபாய்க்கு அந்த முதலீடு மொத்தம் வந்து பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஷோரூமாக உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம். அதில் டிஸ்பிளேல எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எப்படி அளவெடுத்து எப்படி ஆர்டர் எடுக்கணுங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அதை தயாரித்து உங்களுக்கு டெலிவரி நம்ம கொடுத்துட்றோம். அப்போ உங்களுக்கு ரிஸ்க் எதுவுமே இல்லாமல் ஆர்டர் எடுக்கிற ஒரு வேலை மட்டும்தான். அப்போது வாடிக்கையாளர்கள் உங்கள் ஷோரூமுக்கு வந்து பார்த்து அந்த டிசைனை செலெக்ஷன் பண்ணி, கலரை செலெக்ஷன் பண்ணி, விலையை ஃபைனல் பண்ணி அவங்க அந்த ஆர்டரை பிளேஸ் பண்ணிட்டாங்கன்னா மீதி வேலை எல்லாத்தையுமே நமது நிறுவனம் உங்களுக்கு எடுத்துக்கும், அவங்க அதை செஞ்சு கொடுப்பாங்க. இதில் உங்களுடைய வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய என்ஜினியரு, மேஸ்திரி, பில்டர்ஸ், டெவலப்பர்ஸ் இவங்களையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து இந்த U P V C window மற்றும் டோர்ஸ் இதை பற்றி சொல்லி மற்ற பிராண்ட்ல இருந்து நம்ம பிராண்டு எப்படி சிறப்பாக இருக்குதுன்னு கேட்டால் இருபத்தைந்து வருட வாரண்டியுடன் கூடிய ஒரே பிராண்ட் இந்தியாவில் நம்ம பிராண்டு மட்டும்தான். மற்ற எல்லா பிராண்டும் இவ்வளோ வாரண்டி கிடையாது. நம்ம இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம், தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரியில் நம்ம கொடுக்குறோம், ஃபிக்ஸிங் சார்ஜ் இலவசம். இப்படி மற்ற நிறுவனங்களை விட தரம் அதிகமாகவும் விலை குறைவாகவும் இருபத்தைந்து வருட உத்தரவாதத்துடன் கூடிய ஒரு ஜன்னல் மற்றும் கதவுகளை தான் நீங்கள் விற்க விற்பனை செய்கிறீங்க. இந்த தொழிலை நீங்கள் உங்கள் பகுதியில் ஆரம்பித்து செய்யலாம். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி வியாபாரம் பண்ணுறவங்க, பிளைவுட் வியாபாரம் பண்ணுறவங்க, ஹார்ட்வேர் வியாபாரம் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக்கல் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீலர்ஷிப்பு கொடுக்கலாம். அப்போ உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடைகளுக்கு சப் டீலர்ஷிப் கொடுத்து நீங்கள் ஆர்டர் எடுக்கலாம். அப்போ ஒவ்வொரு பகுதியிலும் இன்னைக்கு கட்டுமானம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு கட்டுமானத்திற்கும் இந்த ஜன்னல் மற்றும் கதவுகள் தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய அந்த கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை நீங்கள் ஆர்டர் எடுத்து சேல்ஸ் பண்ணால் உங்களுக்கு ஒரு நிறைவான லாபம் கிடைக்கும். அப்போது இந்த தொழிலை ஒரு தொழிற்சாலை அமைத்து ஆரம்பித்து நீங்கள் இந்த தொழிலை செய்யணும்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது லட்சம் ரூபாய் முதலீடு இருந்தால் தான் இந்த தொழிற்சாலையை உங்களால் அமைக்க முடியும். ஆனால் நமது நிறுவனம் வெறும் மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டில் நீங்கள் இந்த தொழிலை எளிதாக செய்யும் வகையில் ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் இதை நம்ம பிரித்து கொடுக்குறோம். உங்கள் பகுதியில் இதற்கு தேவையான அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு, மார்க்கெட்டிங் சப்போர்ட்டு, ப்ளஸ் வந்து ட்ரைனிங்ஸு, பிராண்டிங்கு எல்லாமே நமது நிறுவனம் செய்து கொடுக்குது. சப்போஸ் இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பித்து செய்யறீங்க, உங்களால் அப்படிங்கிறது இந்த தொழிலை தொடர்ந்து செய்ய முடியல, ஒரு ஒரு ஆண்டு காலம் முயற்சி பண்ணுறீங்க, உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஷோரூமை திரும்ப நிறுவனத்திடம் ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செலுத்திய அந்த மூன்று லட்சம் ரூபாயும் முழுசாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்போ ஒரு தொழிலை இன்னைக்கு ஆரம்பித்தா அந்த தொழிலை நீங்கள் கைவிட்டாலோ இல்லை வந்து பொறுத்த வரைக்கும் செய்ய முடியாமல் போனாலே போட்ட முதலீடு நஷ்டமாக தான் முடியும். ஆனால் நமது நிறுவனத்தை நம்பி நீங்கள் செய்யும் முதலீடு ஒரு தொழில் வாய்ப்பாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாகவும் இருக்கும். எதிர்காலத்தில் உங்களுக்கு திருப்தி இல்லை, இந்த தொழில் மூலம் அதிக லாபம் சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் நீங்கள் செலுத்திய முழு தொகையும் திரும்ப பெறலாம். இப்படி ஒரு உத்தரவாதத்துடன் கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை வேற எந்த நிறுவனமும் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தலை, யாரும் சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை முறையாக வழிநடத்தி உங்களுக்கு முறையாக பயிற்சி அளித்து உங்கள் பகுதியில் இதை சிறப்பாக விற்பனை செய்வதற்குண்டான அனைத்து வசதிகளையும் நமது நிறுவனமே ஏற்கிறது. அதனால இது வந்து ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. முப்பத்தி நாலு ஆண்டு கால அனுபவம் உள்ள நமது நிறுவனம் இந்த வாய்ப்பை தமிழக இளைஞர்களுக்கு தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் இந்த Coolking U P V C Windows and Doors நிறுவனத்தினுடைய விற்பனை பிரதிநிதிகளை நியமிக்கும் விதமா இந்த பிரான்ச்சைசியை நம்ம அனு கொடுக்குறோம். அதனால உங்க பகுதியில நீங்க மக்கள் நடமாட்டம் உள்ள அந்த பகுதியில ஒரு ஷோரூம் அமைத்து இந்த தொழிலை நீங்க தொடங்கலாம். இதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனம் செய்யும். வாய்ப்புகள் உங்களுக்கானது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த யூபிவிசி தொழிலில் உங்களை இணைத்துக் கொண்டு நீங்கள் சிறப்பான லாபத்தை அடைய அழைக்கிறோம். வாங்க, நேரில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.